Chengalpattu மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் கூடுவாஞ்சேரி அருகே 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நவீன். நவீன் வணக்கம். இங்க செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரி பகுதிகளில் தண்ணீர் எந்த அளவுக்கு சூழ்ந்திருக்கு அப்படின்றத காட்சிகள் மூலமா நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நீரை வடிய வைக்க ஏதேனும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? தொடர்ந்து அங்க மழையின் அளவு எந்த அளவில் இருக்கு? அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க நவீன்?
வணக்கம். அந்த வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழல்ல செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று காலை முதல் கனமழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடுமையான அவதிக்குள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து ஏற்பட்டிருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி கூடுவாஞ்சேரி அடுத்த விஷ்ணுபிரியா நகர் பகுதி. இந்த விஷ்ணுபிரியா நகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கியிருக்கிறது. தொடர்ந்து மழை வந்து விட்டு விட்டு பெய்து வருவதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமாகவே மழை நீரால் சூழப்பட்டு காணப்படுகிறது. பொதுமக்கள் அந்த மழை நீரை கடந்துதான் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. மழை நீரில் முழங்கால் அளவு தேங்கியுள்ள மழை நீரில் வந்து அவர்கள் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளையும் வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. முதல் கட்டமாக இங்கு இந்த பகுதிக்கு வரக்கூடிய அந்த மழை நீரை அகற்றும் பணியில அந்த ஊழியர்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். மணல் மூட்டைகளை அடுக்கும் பணிகளிலும் அதே போல இந்த கால்வாய்களில் உள்ள அடைப்புகளை சரி செய்யும் பணிகளும் அதிகாரிகள் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இன்று மாலை முதலே இந்த தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக இந்த குடியிருப்புகளை சூழ்ந்து மழைநீர் வந்து தேங்கியிருக்கிறது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கூட அவர்கள் வெளியில் செல்ல வேண்டுமானால் சுமார் முழங்கால் அளவு தேங்கியிருக்கக்கூடிய தண்ணீரில் நடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்க இல்லையா, நாளை அதிக கனமழை பெய்தால் இந்த பகுதி முழுவதுமாகவே வீட்டிற்குள்ளாம் தண்ணீர் செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து ஏற்படும் என அப்பகுதி மக்கள் வந்து வேதனை தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மழைநீரை அகற்றும் பணியில அதிகாரிகளும் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தொடர்ந்து கனமழை வந்து இந்த கூடுவாஞ்சேரி சுற்றுவட்ட பகுதியில பெய்து வருகிறது.
ரைட், நன்றி நவீன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் தொடர் மழை காரணமாக தண்ணீர் பல இடங்களில் தேங்கியுள்ள காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான விரிவான தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்க நாம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.